கறி குழம்பு சுவையில் முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பட்டை ஒரு நட்சத்திரப்பூ சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சோம்பு இல்லை. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளியை வந்து நீங்கள் அரைச்சிட்டு சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரமே வதங்கிடும். இது வதங்கும் போதே ரெண்டு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புக்கெல்லாம் உருளைக்கிழங்கு போட்டு வைக்கிற மாதிரி தாங்க. இப்போ முட்டை குழம்புக்குமே உருளைக்கிழங்கு போட்டு வைக்கிறேன். இதே மாதிரி நம்ம வைக்கும்போது வெறும் குழம்பு இருந்தாலுமே நம்ம உருளைக்கிழங்கு தொட்டுட்டு சாப்பிட்றலாங்க. உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விட்டோம்னா அப்போ தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டலாம். சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. இந்த பாக்கெட்லேயே இந்த கலரில் தாங்க இருந்துச்சு. நம்ம சிக்கன் மசாலா போட்டு இந்த குழம்பு வைக்கும்போது அப்படியே சிக்கன் குழம்பு சுவையிலே இருக்குங்க. இப்போ இந்த மசாலாவை எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கினா தான் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கருகிராமல் வதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைக்கும் போது சில பொருள்லாம் சேர்த்துருக்கேன். என்ன பொருள் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு முந்திரி சேர்த்துருக்கேன். தேங்காயோட நாலு முந்திரி, கொஞ்சமாக கசகசா, ஒரு பட்டை, சின்ன துண்டளவு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு கலந்து விட்டிங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு நல்லா வேகிற அளவுக்கு கொதிச்சா போதும். கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து ஒரு கிண்ணத்தில் உடச்சி வச்சுட்டு ஊற்றிக்கலாங்க. நம்ம நேரடியாகவே நம்ம உடச்சி ஊற்றும் போது சில முட்டை வந்து கெட்டு போயிருக்கலாம். அதுக்காக நம்ம கிண்ணத்தில் ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நான் வந்து நாலு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். நாலு முட்டையை வந்து அவிச்சிட்டு கீறிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எல்லா முட்டையுமே உடச்சி ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். என் பசங்க வந்து அவிச்ச முட்டை தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்காக ஒரு நாலு முட்டையை அவிச்சிட்டு சேர்த்துருக்கேன். அவங்களுக்காகவும் எங்கள் வீட்டு ஜாக்கிக்காகவும் நாலு முட்டையை அவிச்சிட்டு சேர்த்துருக்கேன். பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு குழம்புக்கு எதுவுமே இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு முட்டை குழம்பு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நைட்டுக்குமே சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசைன்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இந்த குழம்பை என் பிள்ளைங்களாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நீங்களுமே உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.